குறிப்பா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வாக்களிக்கக்கூடிய வாக்காளர்கள் பெரும்பாலும் நீக்கிட்டாங்க அது கோவை மாவட்டத்துல பல ஆண்டுகளாக வசித்து வருகின்ற அவர்களுக்கு ஆதார் எண் இருக்குது அதே வீட்டில் வசிக்கிறாங்க அப்படிப்பட்ட வாக்காளர்கள் கூட டபுள் என்ட்ரி நீக்கி இருக்கிறாங்க பல்லாயிரக்கணக்கான வாக்குகளை நீக்கப்பட்டு விட்டாங்க ஆக இந்த நடைபெற்று முடிந்த தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தல தேர்தல் ஆணையம் செயல்பட்டது ஒரு கேலி கூட்டம் தேர்தல் உடனே ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகுதியிலும் எவ்வளவு வாக்கு சதவீதம் நடைபெற்றது என்று அறிவிப்பாங்க ஆனா அதுலயே மிகப்பெரிய குளறுபடியா இருக்குது இப்படி இதுவரைக்கும் இப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்பட்டது கிடையாது ஒவ்வொரு தேர்தலிலும் தேர்தல் முடிந்தவுடன் தேர்தல் ஆணையம் ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகுதியிலும் இவ்வளவு வாக்குகள் பதிவானது என்ற விவரத்தை அறிவிப்பார்கள் ஆனால் இப்ப அறிவிப்பிலே பல குளறுபடி இருக்குது பல்வேறு சந்தேகங்களை எழுப்பிட்டு இருக்குது அதோட அங்காங்க இந்த வா தேர்தல் இன்னும் மையங்கள்ல அடிக்கடி இந்த கேமரா சிசிடி கேமரா இயங்காத போகுது இதுவரைக்கும் இப்படிப்பட்ட நிலைமை வந்ததில்லை இதற்கு முன்னு தேர்தல் நடந்திருக்குது வாக்கு முழுமையா இயங்கி எந்த எந்த தடையும் இல்லாம ஆனா இந்த ஆட்சியிலும் சரி இந்த தேர்தல் ஆணையமும் என்ன செய்யறதே தெரியல காங்கிரஸ் அதே போல பிஜேபி தெரியும் அது வரைக்கும் அவர்களும் இருப்பாங்க ஆனா தமிழகத்தை பொறுத்த தமிழகத்தில் முப்பத்தி இடங்கள் பாண்டிச்சேரி ஒண்ணு நாற்பது இடங்களில அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அனைத்திலும் வெற்றி பெறுவதற்கு நல்ல வாய்ப்பு பிரகாசமா இருக்கு பெரியார் மணியம் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி தஞ்சாவூர் இசிஇ வித் ஸ்பெஷலைசேஷன் இன் ஏஐ அண்ட் எம்எல் ஐஓடி ரோபோட்டிக்ஸ் அண்ட் இண்டஸ்ட்ரியல் ஆட்டோமேஷன்